நம்ம இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய கரன்சி நோட்டுகள், அதாவது நம்ம இந்திய ரூபாய் நோட்டுகளில் பார்த்தீங்கன்னா காந்தி தாத்தா ஃபோட்டோ தான் இருக்கும். ஸோ காந்தி தாத்தா ஃபோட்டோ இருக்கிறதுக்கு முன்னாடி வேற எதனா ஃபோட்டோ இருந்துச்சா, இல்லை இந்த ஃபோட்டோ தான் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கா அப்படின்ற தகவலை தான் நாம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்திய ரூபாய் நோட்டு முதல் முதலாக எப்போ அச்சடிக்கப்பட்டது, அதில் அப்போ யார் ஃபோட்டோ இருந்தது அப்படின்ற தகவலை நம்ம பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. நம்ம நாட்டில் எப்போ ரூபா நோட்டு அறிமுகமாச்சு, எப்போ முத முதலாக அச்சிட்டாங்க அப்படின்ற தகவலை நாம அந்த வருடத்துக்கே போய் பார்த்துருவோம். ஸோ எல்லா நாட்டிலையும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா கரன்சி இருக்குது. எல்லா நாட்டிலையும் இந்திய ரூபாய் மாதிரி ரூபாய்கள் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டிலையுமே ஒரு பிரபலத்தோட ஃபோட்டோ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் இருக்கும். ஸோ அந்த நாட்டுக்காக பாடுபட்டவங்க, கஷ்டப்பட்டவங்க, அது மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த நாட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உயிரை இழந்தவங்க ஃபோட்டோ கூட வந்திருக்கு. இப்படிதான் வந்து எல்லா நாட்டிலையும் பயன்படுத்துகிறாங்க. அப்படிதான் நம்ம காந்தி தாத்தா கூட பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய நாட்டு சுதந்திரத்துக்காக அவர் போராடினாரு. இதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அவரோட போட்டோவும் நம்ம இந்திய ரூபாய் நோட்டுல இருக்கு. ஆனா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம காந்தி தாத்தா போட்டோ இல்லாம மற்றவங்க போட்டோ இருந்த விஷயம் கண்டிப்பா உங்களை பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா கடந்த 55 ஆண்டுகளா வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் இருக்கு. ஸோ கொஞ்சம் வயசானவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரியும். அவங்க அந்த பழைய நோட்டுகளை பார்த்துருப்பாங்க. ஸோ புதுசாக இருக்கக்கூடியவங்களுக்கு யாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. நம்ம இந்தியாவில் முதல் முதலா நோட்டு அச்சிடப்பட்ட தேதி நாள் பார்த்தீங்கன்னா 1917 நவம்பர் 30. அந்த தேதியில தான் முதல் முதலாக நம்ம இந்தியாவில் நோட்டு அப்படிங்கிற ரூபாய் நோட்டு அப்படின்ற ஒரு விஷயமே அச்சிடப்பட்டது. இதுல யாரோட படம் வந்து அச்சிடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து நாம ஆங்கில ஆட்சிக்கு கீழே தான் இருந்தோம். ஸோ அடிமையா இருந்த காலகட்டத்தில் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நோட்டுகளை வெளியிட்டாங்க. அந்த ரூபாய் நோட்டுகளை பார்த்தீங்கன்னா ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் அப்படின்றவரோட புகைப்படத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா அச்சிடப்பட்டிருந்தது. ஸோ முதல் முதலாக வந்து கரன்சி இந்தியாவில் உற்பத்தி ஆன போது, அதாவது அச்சிடப்பட்ட போது ஆர்பிஐ தான் அப்போ இருந்திருக்கு. So Reserve Bank of India அப்படின்றத அப்போவே அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலாக அச்சிடும் போது இந்த ஐந்தாம் ஜார்ஜ் அவரோட புகைப்படத்தை தான் முதல் முதலாக பதிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் நாம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம காந்தி தாத்தா மூலமா போராடி நாம வந்து இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சது. ஸோ 1947ல நாம சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட அந்த ஜார்ஜோட புகைப்படத்தை மட்டும் நாம நீக்கிட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க நம்ம நாட்டை விட்டே போயிட்டாங்க. ஸோ நம்ம நாடு சுதந்திரம் வந்துச்சு. அதனால நாம வந்து அந்த புகைப்படத்தை வந்து நம்ம நீக்கிட்டோம். ஆனால் ரூபாய் நோட்டில் வந்து இதுக்கு பதிலாக நாம என்ன பயன்படுத்தலாம் அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அசோக தூண், அந்த ரூபாய் நோட்டுல கண்டிப்பா நீங்க பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ நீங்க சர்ச் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அசோக தூண் கொண்ட ரூபாய் நோட்டுகளை தான் இந்தியாவில் புழக்கத்தில் இருந்தது. ஸோ 1969ல தான் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்த நாணய நோட்டுகள்ல பார்த்தீங்கன்னா காந்தியோட புகைப்படத்தை வந்து அச்சிட்டாங்க.
ஸோ ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா 1969க்கு பிறகுதான் நம்ம இந்திய ரூபாய் நோட்டுகளில் காந்தியோட புகைப்படம் வந்து அச்சிடப்பட்டது. ஸோ அந்த காந்தியோட புகைப்படம் அச்சிடப்பட்டது அந்த விஷயம் பார்த்தா முக்கியமான விஷயம் இல்லை. ஆனால் அதில் போடக்கூடிய அந்த ஃபோட்டோ, காந்தியோட ஃபோட்டோவை எந்த வருஷத்துல எடுத்த ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ எப்படி கிடைச்சது அப்படின்ற விஷயம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம சுதந்திரத்துக்கு முன்னாடி, அதாவது 1947 தான் நமக்கு சுதந்திரமே கிடைச்சிது. ஸோ சுதந்திரத்துக்கு முன்னாடி, ஸோ 1946ல் எடுத்த ஃபோட்டோ தான் அது. நம்ம சுதந்திரம் பெறத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க அந்த ஃபோட்டோ. ஸோ ஒரு 5 ஃபோட்டோ 6 ஃபோட்டோ சர்ச் பண்ணி பாக்குறாங்க காந்தி தாத்தா ஃபோட்டோவை. அதில் 1946ல் எடுத்த இந்த ஃபோட்டோ தான் தேர்ந்தெடுக்கப்படுது. இந்த ஃபோட்டோவை தான் ஆர்பிஐ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய கரன்சி நோட்டில் அச்சிடப்பட்டு அன்று முதல் இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம காந்தி தாத்தா தான் நம்ம நாட்டு காசுல இருக்காரு. ஸோ இந்த பதிவு மூலியமா கண்டிப்பா நீங்க வந்து நம்ம இந்திய நாட்டு காசுல யாரோட போட்டோலாம் இருந்துச்சு, எப்படி மாறிச்சு, எந்த வருஷம் மாறிச்சு அப்படின்ற தகவலை தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. முதல் முதலா காசு இந்திய நாட்டுல எப்ப அச்சடிக்கப்பட்டது அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ரெண்டாவது காந்தி தாத்தாவோட போட்டோ எப்ப எடுக்கப்பட்டுச்சு, எந்த வருஷம் வந்து அதை நம்ம ரூபாய் நோட்டுல பதிக்கப்பட்டுச்சு அப்படின்ற தகவலை தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ இதே மாதிரி தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும். நம்ம வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.